வணக்கம்மா. நான் கருமாரியம்மன் பூஜையை காமிக்கலைங்க உங்களுக்கு. பூஜை பண்ணதை எடுக்கலை. அம்மாவுக்கு அலங்காரம் பண்ணுறதை பார்க்கலாங்க. கருமாரியம்மன் புகழை சொல்லிகிட்டே இருக்கலாங்கம்மா. அவ்வளவு சக்தி வாய்ந்தவங்க. எத்தனையோ குறை, எத்தனையோ கஷ்டம், எத்தனையோ பேருக்குள்ள பிரச்சனை, இதெல்லாமே கருமாரியம்மன்கிட்ட தீர்ந்துருக்குங்க. கருமாரியம்மன் மட்டும்னு இல்லைங்க, நம்ம எந்த சாமியை கும்பிட்றோமோ அந்த சாமியை நம்ம நம்பி கும்பிட்டோம் அப்படின்னா நமக்கு தீரா கஷ்டம் தீர்ந்து போயிருங்கம்மா. அதே மாதிரி நானும் அதே மாதிரி தாங்க. நம்ம கோயிலுக்கு வர்றவங்கக்கிட்டேயும் கஷ்டம்னு இருந்தால் சோசியமோ கைரேகையோ இதெல்லாம் போய் பார்க்குறதெல்லாம் பார்க்குறத விட்டு போட்டு நம்ம அம்மாவை நம்பி கும்பிடுவோம். அது வந்து நம்ம குடும்பத்துக்கு நல்லது. நம்ம தெரியாமல் ஒருத்தர்கிட்ட கொண்டு போய் காசை கொடுத்து அந்த காசை அழித்து எல்லாருமே நல்லா சொல்கிறாங்கன்னு நினைக்க முடியாது இல்லைங்க. ஒரு சில பேர் நல்லா சொல்லுவாங்க, ஒரு சில பேர் அவங்க வாயில் வந்தது தான் வார்த்தைன்னு சொல்லுவாங்க. அதில் நம்ம மனசும் சங்கடப்படும். நம்ம அம்மாவை தேடி போயிட்டோம், நம்ம கஷ்டம் இருக்குது அப்படின்னு நம்ம அம்மாவை தேடி போயிட்டோம் அப்படின்னா அது நமக்கு ஒரு திருப்தி. யாரையும் நம்ம போய் பார்த்து சங்கடப்படுற மாதிரி பட வேண்டாங்க. எத்தனை யார் கோயிலுக்கு வந்து இவ்வளோ கஷ்டமாக இருக்குமான்னு சொன்னால் கூட நான் சொல்கிற ஒரே பதில் அதுதாங்க. அம்மாவை நம்பி கும்பிடுங்க. நீங்கள் எந்த சாமியை கும்பிட்றீங்களோ அந்த சாமியை நம்பி கும்பிடுங்க. அதை விட்டு போட்டு இப்போல்லாம் நிறைய பேர் நல்லதே சொல்கிறாங்கன்னெலாம் சொல்ல முடியாதுங்கம்மா. காசுக்காக எப்படி வேணாலும் பேசிடுறாங்க. நமக்கு தேவை காசு. மக்கள் மனசு எவ்வளோ சங்கடப்பட்டாலும் அதை பற்றி அவங்க யோசிக்கிறதும் இல்லை, அவங்க நினைக்கிறதும் இல்லை. நல்லா சொல்கிறவங்க மத்தியில் இவங்களோடதும் கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி பேசிடுவாங்கங்க. அதனால நம்ம வந்து எதுக்குமே யாரையும் பார்க்காம நம்ம அம்மாவே கெதின்னு சொல்லி நம்ம கும்பிட்டோம் அப்படின்னா அது நமக்கு நல்லது. இப்போ எத்தனையோ நியூஸெல்லாம் நம்ம பார்க்குறோம், எத்தனையோ பேர் தப்பாகவே சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறதையும் நம்ம கேள்விப்படுறோம். இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம பார்த்து நம்மளை வந்து மாற்றிக்கிட்டா தான் உண்டு. நம்ம பாட்டுக்கு போய் இது சரியாக இருக்குமா, அது சரியாக இருக்குமா, இது நடக்குமா, அது நடக்குமான்னு அவங்கள போய் பார்த்தோம்னா அது ரொம்ப சங்கடத்துக்கு ஆளாயிருவாங்க. அதனால யாரையும் பார்க்க வேண்டாம். நம்ம கும்பிட்ற சாமியை கும்பிடலாம்.
எத்தனையோ பேர் எத்தனையோ பேர்கிட்ட காசை கொடுத்து தாயத்து மந்திரிச்சு தரேன், தகடு மந்திரிச்சு தரேன்னு சொல்லி பாவம் அதுங்க மனசை நோகடிச்சு அப்படியெல்லாம் நடந்து எவ்வளவு சங்கட்டம். அந்த மாதிரி வாங்குறதே ஃபஸ்ட்டு தப்புங்க. சாமியோட பேரை சொல்லி நம்ம வந்து பொய்யான தகவலும் சொல்லக்கூடாது. சாமி ஆடி சொல்கிறவங்க சரி, நம்ம வந்து சாமி பேரை சொல்லியோ ஏதாவது சொன்னோன்னா அந்த பாவத்தை கண்டிப்பாக அந்த ஆத்தா நம்மளை சும்மா விட மாட்டாங்க. ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து நமக்கு வந்து தண்டனை கொடுத்துருவாங்க. அதனால் எதுக்குமே நம்ம யாரை போய் பார்க்குறமோ இல்லையோ அம்மாவை போய் பார்ப்போங்க. நம்ம மனக்குறைய அம்மாக்கிட்ட சொல்லுவோம். எனக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குது, நான் கஷ்டப்படுறேம்மா, என் கஷ்டம் தீர்த்து வை அப்படின்னு சொல்லி நம்ம அம்மாக்கிட்ட சொன்னோம் அப்படின்னா நம்ம கஷ்டம் தீருங்க. இந்த இடத்துல பார்க்குறாங்க, இந்த இடத்துல சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி நான் ஒருத்தருக்குமே நான் சொன்னதே கிடையாதுங்க. ஏன் அப்படின்னா இந்த கோயிலுக்கு போங்க, இந்த நல்லது நடக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருப்பேனே தவிர, இந்த மாதிரி ஒரு சோசியக்காரங்க இருக்காங்க போய் பாருங்க அப்படின்லாம் நான் சொன்னவளே இல்லை. நம்ம கோயிலுக்கு தேடி வர்றவங்களும் சரி, இன்னொரு கோயிலில் நான் போய் பேசினாலும் சரி, அம்மாவை நம்புங்க. அம்மாவை தவிர நமக்கு நல்லது வந்து யாருனாலும் நினச்சிட முடியாதுங்க. நம்மக்கிட்ட வந்து காசு பணம் இருந்தால் மட்டும்தான் எல்லா உறவும். அப்படி இல்லை அப்படின்னா நம்மக்கிட்ட கொஞ்சம் தள்ளி தான் நிற்பாங்க. நம்மக்கிட்ட காசு இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி, பணம் வச்சிருக்கிறோமா, அம்மாவுக்கு படையல் போடுறோமா, இதெல்லாம் அம்மா பார்க்க மாட்டாங்க. நம்ம நம்பிக்கை வச்சு கும்பிட்டோம் அப்படின்னா நம்மளோட குறைய கண்டிப்பாக அம்மா வந்து கேட்பாங்க, தீர்த்தும் வைப்பாங்கங்க. இதுதான் பண்ணணும், இதை தான் செய்யணும்னுலாம் இல்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் அம்மாவுக்கு வந்து நம்மளால் முடிஞ்சது ஒரு கற்பூரம், 2 வேப்பத்தழை இதை வச்சு கும்பிடுங்க. அதை விட்டுட்டு போய் எங்கேயாவது பார்க்க பிடிக்க செய்ய நம்ம மனசும் குழம்பி நம்ம நிம்மதியும் போயிருங்கம்மா. அதனால் நீங்கள் எந்த சாமியை கும்பிட்றீங்களோ அந்த சாமியவே நம்பி கும்பிடுங்க. கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. ஒரு பக்கம் போய் நம்ம ஏமாற வேண்டாம். எத்தனையோ நம்ம ஏமாறுந்தோறும் நம்மளை ஏமாற்றுவாங்க. பாசம் வைக்கிற மாதிரி நம்பிக்கை வர்ற மாதிரிலாம் பேசுவாங்க. இதெல்லாம் நம்பி நம்ம யாருக்கும் செலவு பண்ண வேண்டாம். நம்மளால் முடிஞ்சது ஒரு ஊதுபத்தி கற்பூரம், பூ வாங்க முடியல 2 வேப்பத்தழை இதை வச்சு கும்பிடுங்க. கண்டிப்பாக அம்மா கை கொடுப்பாங்க. இந்த வீடியோ, இந்த அலங்காரம் நான் பேசுனது பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கம்மா. வணக்கம்.